ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஓபிஎஸ்ஸின் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகளை என்பது கொடுத்திருந்தாலுமே இதுவரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் மேலிடத்திலிருந்து வரவில்லை. அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஐ கைவிடக்கூடிய எண்ணங்கள் பாஜகவிற்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லிய. ஏன்னா பாஜகவிற்கு மிக முக்கியமான நபராக ஓபிஎஸ் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி வைப்பார், அடுத்து வரக்கூடிய தேர்தலிலே கூட்டணி இல்லை என்று அறிவித்துவிட்டு அவருக்குரிய வேலையை பார்த்து விடுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து ஓபிஎஸ் அப்படி கிடையாது. இதுவரைக்கும் பாஜகவுடைய கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அதே போல ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை பாஜக கேட்டுக்கொண்டு ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டால் அடுத்த கட்டமாக நாம் என்ன செய்வது அப்படிங்கிற தொடர்ந்து நமது ஓபிஎஸ் அவர்களின் சார்பாக ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது போடப்பட்டிருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவிலே புது கட்சி தொடங்கக்கூடிய அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் ஒரு புறத்திலே பார்த்து கொண்டிருந்தாலுமே இன்னொரு புறத்திலே ஒவ்வொரு தொகுதி வாரியாக நாம் அடுத்து என்ன செய்வது, ஒவ்வொரு தொகுதியிலுமே கள ஆய்வு நிலவரங்கள் எப்படி இருக்கிறது, அந்தந்த தொகுதியில் யார் யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம், ஒவ்வொரு தொகுதியிலுமே முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னால் அவர்கள் அந்த இடத்திலே மக்களுடைய செல்வாக்குகள் என்பது இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்பினர் அதே போல வந்து ஓபிஎஸ் உடைய மூத்த மகனும் முன்னாள் எம்பியுமான ரவீந்திரநாத் அவர்களின் மூலமாக ஒரு கலாய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த கலாய்வு முடிவுகளின் அடிப்படையில் ஒருவேளை பாஜக கூட்டணியில் நாம் இடம்பெற முடியவில்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்டு பாஜக நாம் எது நமக்கு எதிராக இருந்தால் கண்டிப்பாக புதிய கட்சியை ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமக்கான ஒரு பலத்தை நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. அப்படி தனக்குரிய பலத்தை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக ஓபிஎஸ் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய போகிறார். அதுவுமே தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்க்கு இன்றளவுமே மிகப்பெரிய செல்வாக்குகள் என்பது இருக்கிறது. அந்த செல்வாக்கை பயன்படுத்தி கண்டிப்பாக ஒரு இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து தொகுதிகளையாவது கைப்பற்ற வேண்டும். அப்படி கைப்பற்றி விட்டால் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவா ஓபிஎஸ் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஓபிஎஸ் தான் அப்படிங்கிற கூட்டு நிலைப்பாட்டுக்கு மாற்று கட்சிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளில் நமது ஓபிஎஸ் உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்கள் இறங்கி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஓபிஎஸ் தரப்பில் போட்டியிட விருப்பக்கூடிய அந்த நபர்களுடைய வேட்பாளர்களுடைய பட்டியல் என்பது நமது ரவீந்திரநாத் அவர்கள் மூலம் தயார் செய்ய இருப்பதாகவும் அது மிரை மிக விரைவாகவே அனைத்து தொகுதிகளுக்குமே அதற்குரிய வேலைப்பாடுகள் மிக தீவிரப்படுத்த இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.